Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka அரசாங்கத்தை குறை கூற வேண்டாம், நாடாளுமன்றில் செல்வம் அடைக்கலநாதன் கருத்து. இலங்கைக்கு தொடரும் சர்வதேச நாடுகளின் உதவிகள், நிவாரணப் பொருட்களுடன் செல்லும் விமானங்கள். ஜனாதிபதிக்கு எதிரான அவதூறு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு காவல்துறைக்கு பணிப்பு. இலங்கைக்கு வழங்கப்பட்ட மற்றுமொரு அமெரிக்க கப்பல் போதைப் பொருள் ஒழிப்பிற்கு பயன்படுத்த திட்டம். மன்னாரில் இறைச்சி விற்பனைக்கு தடை, உயிரிழந்த கால்நடைகளை விற்பனை செய்வதாக தகவல். உக்ரைன் அமைதி திட்டத்தை புட்டின் நிராகரிக்கவில்லை என்கிறது கிரெம்ளின், ஆக்கப்பூர்வமான சந்திப்பு எனவும் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள் தன்னார்வலர்கள் மற்றும் சமூக தொண்டு நிறுவனங்கள் என பலர் இன்று வரை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து பொதுமக்களிடமே சேகரிக்கப்பட்ட நிவாரண உதவிகள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று வழங்கப்பட்டு வருகின்றது. டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவு பாலம் நிவாரண பணியை முன்னெடுத்துள்ளது. மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவுகளின் உதவிக்கரத்தில் இடருற்ற உறவுகளுக்காக இந்த பணியை முன்னெடுத்துள்ளது. குறித்த பணியில் உறவுகளுக்கு உதவிக்கரம் கொடுக்க பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று மூன்று ஏழு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஆறு என்ற தாயக கலையக தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதற்கட்டமாக முல்லைத்தீவில் நிவாரண உதவிகளை வழங்கிய நிலையில் இன்று மன்னார் பகுதியில் நிவாரண உதவி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்குவதற்காக இன்றைய தினம் வல்வை ஒன்றியத்தால் உலர் உணவுகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. இதன்போது வல்வெட்டித்துறை மக்கள் தம்மால் இயன்ற அளவு பொருட்கள், உணவுகள், பண உதவிகளை வழங்கி வருகின்றனர். திருகோணமலை மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்ட மூதூர் வெருகல் பிரதேசத்திற்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்குவதற்காக உப்புவெளி பிரதேச சபையிடம் ஒரு தொகுதி நிவாரணப் பொருட்களை திருகோணமலை மாவட்ட தமிழர் சமூக ஜனநாயக கட்சி வழங்கி வைத்துள்ளது. இலங்கையில் டித்வா புயலால் ஏற்பட்ட அழிவை தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷஹ்பாஸ் ஷரீப்பின் சிறப்பு உத்தரவின் பேரில் பாகிஸ்தான் இராணுவத்தின் சிறப்பு தேடல் மற்றும் மீட்புக் குழு இலங்கைக்காக அனுப்பப்பட்டுள்ளது.
Sri Lanka அரசின் அவசர உதவி கோரிக்கைக்கிணங்க பாகிஸ்தான் அரசு மனிதாபிமான நிவாரண மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானப்படையின் சி நூற்று முப்பது விமானம் மூலமாக நாற்பத்தி ஏழு பேர் கொண்ட சிறப்பு அணி மற்றும் ஆறு தசம் ஐந்து தொன் அவசியமான மீட்பு உபகரணங்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் பாகிஸ்தான் கடற்படை கப்பல்களும் உலங்கு வானூர்திகளும் ஏற்கனவே இலங்கையில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. Sri lanka ஜனாதிபதியின் சிறப்பு கோரிக்கையின் பேரில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அணுகுமுறை மற்றும் பாலங்களின் தற்காலிக மாற்றீட்டு பணிகளுக்காக பாகிஸ்தான் ராணுவம் தற்காலிக பாலங்களையும் அனுப்பவுள்ளது. இலங்கையின் சகோதர மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தொடர்ந்தும் வழங்குவோம். மனிதாபிமான ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய ஒற்றுமைக்கான எங்கள் அர்ப்பணிப்பு எப்போதும் உறுதியாக இருக்கும் என பாகிஸ்தான் உறுதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்த சூழ்நிலையின் போது சமூக ஊடகங்களில் ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறு பரப்புபவர்களுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டுக்கல காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். காவல்துறை அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது அவசரகால சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு அவர் காவல்துறைக்கு அறிவுறுத்தினார். பேரிடர் சூழ்நிலையில் தவறான மற்றும் அவதூறான அறிக்கைகளை பரப்புவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் ஜனாதிபதி மீது மோசமான அவதூறு பரப்பப்படுவதாகவும் அவசரகால சட்டத்தின் கீழ் பொறுப்பானவர்களை கைது செய்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஜனாதிபதி anura kumara dissanayake அண்மையில் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் அவசரகால விதிமுறைகள் அனர்த்த சூழ்நிலைகளுக்கு மட்டுமேயானது என்றும் வேறு எந்த விடயங்களுக்காகவும் நீடிக்கப்பட மாட்டாது என்றும் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிதியை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்காக இருபத்தையாயிரம் ரூபாவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் எதிர்வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளை அந்தந்த மாகாண மட்டத்தில் நிலைமைகளை கருத்தில் கொண்டு மீள திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் Sri lanka அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மீது குறை கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். Sri lanka அரசாங்கத்தின் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு கை கொடுக்க தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
நாங்கள் அது செய்யவில்லை இது செய்யவில்லை என்று குறை கூறுவது இந்த நேரத்திலே சாத்தியமற்றது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன்.
என்னை பொறுத்தமட்டிலே இந்த நாட்டு எங்களுடைய நாட்டை மீண்டவும் கட்டி எழுப்புவதற்கான செயல்பாட்டை அனைவரும் ஒன்றாக இருந்து செயற்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே முதலிலே நான் அரசாங்கத்திடம் சொல்வது என்னவென்றால், எங்களுடைய அயல் நாடான இந்தியாவை பற்றி பிடிப்போம். இந்தியா பொருளாதார வீழ்ச்சி வருகின்ற போதும், இப்பொழுது இந்த இயற்கை அனர்த்தம் வருகின்ற போதும், இந்தியாதான் முதலிலே கால் ஊன்றி எங்களுக்கு உதவி செய்கின்ற நாடு. அந்த வகையிலே நாங்கள் இந்த நாடு இந்திய நாட்டை கரம் பற்றி பிடிப்பது சால சிறந்தது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்திய நாட்டினுடைய அதிமேதகு பிரதமர் அவர்களும் அந்த நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் எல்லோருக்குமாக நான் நன்றியை சொல்லிக் கொள்ளுகிறேன் எனது இலங்கை நாட்டு மக்கள் சார்பாக. அந்த வகையிலே உண்மையிலே ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இரவு பகலாக இந்த அனர்த்தத்தை சந்திக்கின்ற நிலையிலே அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஜனாதிபதி அவர்கள் முழு மூச்சாக, நான் நினைக்கின்றேன், தூங்காமல் எங்களுடைய நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்திற்கும் உண்மையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு பார்க்கின்றேன், ஒரு விடயத்தை நூறு நூறு வீதம் செய்ய முடியாது. சில நபர்களிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், நூறு வீதம் ஒரு வேலையை செய்ய முடியாது, திருப்தி அடைய முடியாது. அந்த வகையிலே இந்த அனர்த்தத்திலே சில பிழைகள் சில தவறுகள் வருவதுண்டு. அதை வைத்துக்கொண்டு விமர்சனம் செய்ய முடியாது. நாங்கள் இதை எப்படி நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த அரசும் அரசை சார்ந்த இயந்திரமும் சரியான வேலையை செய்யவில்லை என்று குறை சொல்லாதீர்கள். எந்த வேலையும் நூறு வீதம் செய்ய முடியாது. இந்த இயற்கை அனர்த்தத்திலே நூறு வீதமான செயற்பாடுகள் என்றைக்கும் இருக்காது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன்.
சமீபத்திய அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணத்தை வழங்குமாறும் நாடு முழுவதும் சேதமடைந்த மத வழிபாட்டு தலங்களை மீளமைப்பதற்கு முன்னுரிமை அளிக்குமாறும் Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார்.
மத்திய, ஊவா, வடமேல், சப்ரகமுவ, மேல், தென், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஏராளமான பௌத்த விகாரிகள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் மற்றும் இந்து ஆலயங்கள் குறிப்பிடத்தக்க சேதத்தை எதிர்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பல மக்கள் அனர்த்தத்தின் போது இந்த மதஸ்தலங்களில் தஞ்சம் புகுந்ததை குறிப்பிட்டு உடனடி அரசாங்க ஆய்வை மேற்கொண்டு மீளமைக்கும் பணிகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். அனைத்து பாதிக்கப்பட்ட வழிபாட்டு தலங்களை சீரமைப்பதில் உள்ளூராட்சி அதிகாரிகளுக்கு உதவுமாறு Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பிராந்திய அமைப்பாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
திருகோணமலை கிண்ணியா உப்பாறு காட்டுப்பகுதியிலிருந்து நீரோட்டத்திற்குள் அகப்பட்ட சுமார் ஐம்பது மாடுகளை இன்று கரைக்கு மீட்டுள்ளனர். கிண்ணியாவிலிருந்து படகு மூலமாக இதனை காப்பாற்றும் நோக்கில் குறித்த எருமை மாடுகளை மூதூர் கரையோர பகுதிக்கு கொண்டு சேர்த்துள்ளனர்.
கரைய கரைய போனா சரி பாருங்க. களைச்சி போயிட்டு எல்லாம். கிட்ட போவாது, எல்லாம் ஒன்றொன்றுக்கு மேல ஏறி சிக்கு போட்டும் போறோம் களைச்சி.
மன்னார் மாவட்டத்தில் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை ஆடு மற்றும் மாட்டு இறைச்சி விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது சுகாதார வைத்திய அதிகாரி தெரிவித்தார்.
டித்வா புயல் காரணமாக மன்னார் மாவட்டத்தில் அதிகளவான கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. இந்த நிலையில் உயிரிழந்த ஆடு மாடுகளை இறைச்சியாக்கி மன்னார் மாவட்டத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதனையடுத்து மிருக வைத்திய அதிகாரியின் ஆலோசனைகளுக்கு அமைவாகவும் இன்று புதன்கிழமை முதல் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஆடு மற்றும் மாட்டு இறைச்சி விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வெள்ளத்தினால் நோய்வாய்ப்பட்ட மற்றும் உயிரிழந்த ஆடு மற்றும் மாடு இறைச்சிக்காக வெட்டப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளதாக மன்னார் மாவட்ட பொது சுகாதார வைத்திய அதிகாரி தெரிவித்தார். உத்தரவை மீறி ஆடு மற்றும் மாடு இறைச்சிக்காக வெட்டி விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இவ்விடயம் தொடர்பாக பொதுமக்கள் விழிப்புடன் செயற்படுமாறும் மறு அறிவித்தல் கிடைக்கும் வரை இறைச்சிகளை கொள்வனவு செய்ய வேண்டாம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இதேவேளை மன்னார் சவுத் பார்க் கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கிய மாடுகளை மன்னார் நகரசபை மீட்டு புதைத்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் புயல் மற்றும் மழை காரணமாக ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு கடலில் விடப்பட்ட நிலையில் குறித்த கால்நடைகள் உயிரிழந்த நிலையில் சவுத் பார்க் கடற்கரையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை கரையொதுங்கியது. இந்த நிலையில் அப்பகுதியில் பாரிய துர்நாற்றம் வீசிய நிலையில் மன்னார் நகரசபையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனையடுத்து மன்னார் நகரசபையின் தலைவர் டேனியல் வசந்தன் குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டதோடு நகரசபை பணியாளர்களின் உதவியுடன் கரையொதுங்கிய மாடுகள் மீட்கப்பட்டு கடற்கரை பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் அதிக வெள்ள பாதிப்பு இடங்களை வடக்கு ஆளுநர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
புயலின் தாக்கம் காரணமாக மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட சேத நிலைகளை நேரடியாக மதிப்பீடு செய்வதற்காக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்திற்கு களப்பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஆளுநர் நானாட்டான் பிரதேச செயலகத்திற்குட்பட்டு அருகம்குன்று, மடுக்கரை உள்ளிட்ட அதிக அளவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மக்களின் நிலை குறித்து நேரில் அறிந்து கொண்டார். வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகள், குடிநீர் மற்றும் மின்சாரம் தொடர்பான சிக்கல்கள் உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் அவரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடன் உரையாடிய ஆளுநர் தேவையான நிவாரண உபகரணங்கள் மற்றும் உடனடி உதவிகளை வேகமாக வழங்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மன்னார் மாவட்டத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவான மற்றும் பயனுள்ள உதவிகளை வழங்க அரசாங்கம் முழு ஆதரவு வழங்கும் என ஆளுநர் உறுதியளித்தார்.
அமெரிக்க கடலோர காவல்படையின் நான்காவது கப்பல் Sri Lanka கடற்படைக்கு வழங்கப்படுவதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங் இன்று தெரிவித்தார். இந்த கப்பல் இலங்கையின் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கடத்தலை எதிர்த்து போராடும் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் என அவர் கூறினார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka அரசாங்கத்தை குறை கூற வேண்டாம், நாடாளுமன்றில் செல்வம் அடைக்கலநாதன் கருத்து. இலங்கைக்கு தொடரும் சர்வதேச நாடுகளின் உதவிகள், நிவாரணப் பொருட்களுடன் செல்லும் விமானங்கள். ஜனாதிபதிக்கு எதிரான அவதூறு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு காவல்துறைக்கு பணிப்பு. இலங்கைக்கு வழங்கப்பட்ட மற்றுமொரு அமெரிக்க கப்பல் போதைப் பொருள் ஒழிப்பிற்கு பயன்படுத்த திட்டம். மன்னாரில் இறைச்சி விற்பனைக்கு தடை, உயிரிழந்த கால்நடைகளை விற்பனை செய்வதாக தகவல். உக்ரைன் அமைதி திட்டத்தை புட்டின் நிராகரிக்கவில்லை என்கிறது கிரெம்ளின், ஆக்கப்பூர்வமான சந்திப்பு எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.